காதலை நேசிக்க ஓய்வெல்லாம் தேவையில்லை. தென்றலாய் தீண்டினால் புயலாய் சரியும் மனம் காதலில் கசிந்துருகி. நீ நீயா இருப்பதா உன்னை எனக்கு பிடிக்கும்னு ஆரம்பிக்கும் காதல் எனக்காக மாறு என்பதில் தொடங்கும் பிரிவும் பிரச்சனையும். உன்னை கடலளவு நேசிக்கிறேன், மலை அளவு வெறுக்கிறேன் என்ற கவிஞர் namuthukumar அவர்களின் கவிதை இன்றைய காதல் ரசனையாக பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. உன்னை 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 கடல் அளவு நேசிக்கிறேன், மலை அளவு வெறுக்கிறேன். உன்னை உன்னை தவிர வேற எதுவும் இல்லை. இது உன்னிடம் நான் ஒத்துக்கொள்வதா இல்லை. தனிமை தனிமை தனிமையின்றி வேற எதுவும் இல்லை. இது உன்னிடம் ஒத்துக்கொள்ள நீ யோக்கியன் இல்லை. எந்த நேரத்துல எங்கு நின்றால் நீ வருவாய் என்று எனக்கு தெரியும், ஆனால் நிற்பதாய் இல்லை. எந்த சாலையில் எங்கு திரும்பினால் உன் வீடு வரும் என்று எனக்கு தெரியும், ஆனால் வருவதாய் இல்லை. நினைத்த நொடியில் நினைத்தபடியே உன் குரலை என்னால் கேட்கவும் முடியும், ஆனால் கேட்பதாய் இல்லை. நீ சிரித்து மயக்கும் முகநூல் படங்களுக்கு என் ஆன்மாவிலிருந்து அரை வரி எடுத்து எழுதினால் போதும், நீ லைக் செய்வாய். ஆனால் நான் எழுதுவதாய் இல்லை. உன்னை கடலளவு நான் நேசிக்கிறேன், உன்னை மலையளவு நான் வெறுக்கிறேன். பசுத்தோல் போர்த்திய புலி நீயா நானா? காதல் எனும் கலவரத்துல உடைந்து சிதறி தற்கொலைக்காக கைகோர்க்காமல் பற்றிய கரங்களுடன் கடைசி பயணம் வரை வாழ்ந்து அனுபவிக்கும் உண்மை காதலை மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.